அவனோடு கூட போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். அப்பொழுது 12 வருஷம் பெரும் பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியரால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகள் எல்லாம் செலவழித்தும் சற்றாகலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது, ஒரு சகோதரி இருக்காங்க. அவங்களுக்கு 12 வருஷமாக பெரும் பாடு, அதாவது இரத்தப்போக்குன்னு சொல்லுவாங்க, உதிரங்கள் போவதற்கு நிற்கலை. எல்லா வைத்தியர்களாலும் கைவிடப்பட்டாங்க. அவருடைய ஆஸ்தியெல்லாம் விட்டு செலவழித்தும் வைத்தியர்களால் சுகப்படுத்த முடியலை. அந்த நிலைமையில் இருக்கிற அந்த அம்மா தன் வீட்டில் என்ன செய்கிறாங்க, வெளியே வர முடியாத சூழ்நிலை, தீட்டு அந்த சுமல் வெளியே வர முடியாமல் வீட்டில் இருக்காங்க. அப்போ அநேக பிசாசு பிடித்திருந்தவன் ஒருவன், லேகியன் பிசாசு பிடித்த ஒருவன் குணமாகி அவன் தெக்கோப்பள்ளிய நாட்டில் போய் என்ன செய்கிறான், போய் உன் இனத்தாருக்கும் உன் ஜனங்களுக்கும் நீ எப்படி சுகமான போய் சொல்லுன்னு இயேசு கிறிஸ்து முதல்ல சொல்லியிருப்பார். அவன் வந்து சொல்கிறான், இயேசு என்னை சுகப்படுத்தினா சுகப்படுத்தணும்னு சொல்லிட்டு போகும்போது அந்த சத்தத்தை அந்த சகோதரி கேட்டு பாருங்க, அநேக வைத்தியரால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகள் எல்லாம் விட்டு செலவழித்தும் சற்றும் குணமடையாமல் அதிக வருத்தப்பட்ட பொழுது இயேசு கிறிஸ்துவை கேள்விப்பட்டு, அல்லேலூயா, அந்த லேகியன் பிசாசு பிடிச்சிருந்தா சொல்லி அந்த தெருவில் சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கான். அந்த சத்தத்தை கேட்டு இந்த அம்மாவுக்குள்ள ஒரு விசுவாசம் வளருதுங்க. அல்லேலூயா. என் அன்பு சகோதரனே சகோதரி, இன்றைக்கி ஒருவேளை நீங்களும் வியாதி பலவீனங்கள் இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலை இருப்பீங்களானா, அந்த அம்மா சொன்னாங்க, அவர்கிட்ட போய் நான் ஜெபிக்க முடியாது, அவர்கிட்ட போய் பேச முடியாது, எப்படியாவது ஒரு வஸ்திரத்தின் தொங்குல அந்த நூலை தொட்டால் கூட நான் சுகமாயிருவேன்னு சொல்லி அந்த அம்மாவுக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்துச்சுங்க. அதாங்க விசுவாசம். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று வசனம் சொல்லுது. சரிங்களா? அப்போ அந்த விசுவாசத்தை பாருங்கள், வந்து அப்பொழுது 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ அநேக வைத்தியர்களாலும் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டான எல்லாம் விட்டு தனக்கு உண்டான ஆசை எல்லாம் காலியாக போயிடுச்சு, எதுவுமே கிடையாது இனிமே விற்கிறதுக்கு. காசு இருந்தால் தான் வைத்தியம் நடக்கும், எதுவுமே இல்லை, எல்லாம் கைவிடப்பட்டாங்க. கடைசியில் ஒன்று ஆண்டவரை இயேசு கிறிஸ்து தான் உன்னை சிருஷ்டித்தவர், அவருக்கு தெரியும். சரிங்களா? அவர் வரும்போது இந்த அம்மா போகிறாங்க பாருங்கள். இயேசு கிறிஸ்துவை கேள்விப்பட்டு அவருடைய வஸ்திரங்களை ஆயிலும் தொட்டால் நான் சுஸ்தமாவன் என்று சொல்லி அந்த அம்மா வாயில் அறிக்கையிடுறாங்க பாருங்கள். இயேசு கிறிஸ்துவை கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சுஸ்தமாவன் என்று தன் மனசுக்குள்ளே சொல்லி, மற்றவங்க கூட சொல்லலைங்க, தன் மனசுக்குள்ளே ஆவியில் சொல்கிறாங்க, எப்படியாவது போய் அவர் வஸ்திரத்தை தொட்டால் நான் சுகமாயிருவேன்னு சொல்லி ஒரு விசுவாசம் அந்த மக்கள் வளருது. ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவர் பின்னாக வந்த அவருடைய வஸ்திரத்தை தொட்டார். ஜனத்தை கூட நிறைய நெருங்கி போகிறாங்க, சீசன் நிறைய போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்திருக்கும்போது அந்த அம்மா போய் என்ன சொல்கிறாங்க, அந்த வஸ்திரத்தை தொங்களை தொடுறாங்க. இல்லையா? தொட்ட உடனே என்ன நடக்கு பாருங்க, உடனே அவருடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் சரீரத்திலே உணர்ந்தாள். ஹல்லேலூயா. அந்த தொட்ட செகண்ட்லேயே நீ பாருங்கள், விசுவாசம்னா எல்லாம் விசுவாசம் கிடையாது. ஏன்னா விசுவாசத்தில் அவர் மேலே நம்பிக்கை வைக்கிற போது அவர் வானத்தையும் பூமி உண்டாக்குன சர்வ சேனைக்கும் அவர் கடவுளாக இருக்கிறாரு. என்னை உண்டாக்குனது அவர் தான், என் தாயின் கருவிலே தெரிந்து கொண்டது அவர் தான், இந்த உள்ளே இருக்கிற ஒவ்வொரு அவயங்களும் படைத்தது அவர் தான்.
அவர் மேலே இருக்கிற அந்த வஸ்திரம் அவ்வளோ அருமையானது. அந்த வார்த்தை, அந்த வசனம். அல்லேலூயா. அந்த வஸ்திரத்தை தொட்டாலே சுகமான்னு சொல்லி அந்த அம்மாவுக்குள்ள அவ்வளோ விசுவாசம் நம்பிக்கை இருந்தாங்க. 12 வருஷம், ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாதுங்க, ஒரு வாரம் 2 வாரம் கிடையாது, ஒரு மாதம் 2 மாதம் கிடையாது, ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாது, 12 வருடங்களாக, 12 வருடங்களாக அந்த அம்மா ரத்தப்போக்கு போனவங்க சொல்கிறாங்க, அவர் வஸ்திரத்தை தொட்டால் நான் சுகமாவேன். தொட்டாங்க, சுகமாயிட்டாங்க. அந்த உதிரம் தனக்குள்ளே நின்று போனதை உணர்ந்து, அல்லேலூயா, நின்று உணர்ந்தாங்க. பாருங்க சொல்கிறாங்க, அந்த அம்மாவுக்கு தொட்ட உடனே சுகமாயிருச்சு. இங்கே யவீரு என்ன சொன்னார்?